ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ அலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தொடர் வகுப்பினூடாக முஃதஸிலாக்கள் சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில சென்ற வாரம் முஃதஸிலாக்களுடைய அடிப்படைகளோடு எப்படியான நவீன காலத்திலே அந்த அடிப்படைகள் எப்படி தாக்கம் செலுத்துகிறது என்கிற ஒரு சில அடிப்படைகளோடு இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இன்றைக்கு எந்த அளவுக்கு தாக்கம் செலுத்துகிறது, அந்த அடிப்படைகள் எந்த அளவிற்கு உண்மையான முஸ்லிம்களை அல்லாஹுடைய தூதருடைய சுன்னாவை பின்பற்றி வாழ்கிற முஸ்லிம்களிடத்துல எந்த அளவிற்கு தாக்கம் செலுத்துகிறது என்கிற ஒரு சில விடயங்களை கவனித்தோம். அந்த அடிப்படையில அவங்களுடைய ஐந்து அடிப்படைகள் உசூல் முஃதஸிலா ஹம்சா என்கிற அடிப்படையினூடாக ஐந்து அடிப்படையில அத்தௌஹீதினூடாக இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வருகிறார்கள், அதனூடாக எப்படியான ஃபித்னாக்களை அன்றைய காலத்தில் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே ஏற்படுத்தினார்கள், இன்றைக்கு எந்த அளவிற்கு அதனுடைய தாக்கம் இருக்கிறது என்கிற விடயத்தை பார்த்தோம். அதே நேரத்திலே அல் அதில், இந்த அதில் என்கிற அடிப்படையினூடாக சமூகத்துக்கு சொல்லிக் கொடுக்கிற தீய சிந்தனைகள் என்ன, எப்படி சமூகத்திலே தாக்கம் செலுத்துகிறது, கதிருடைய விஷயத்திலே குறிப்பாக கலா கதிரை எந்த அளவிற்கு இன்றைக்கு வரைக்கும் ஒரு பிரச்சனையான மோசமான சிந்தனை ஒரு சிந்தனையினூடாக சமூகத்தை வழிகெடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்த்ததோட அல் வஅது வல் வஈத் என்கிற செய்தியோடு சென்ற வாரம் நாங்கள் நிறைவு முடித்தோம். அதனுடைய தொடராக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல் மன்சிலத்து பைனல் மன்சிலத்தை முஃதஸிலாக்களுடைய மிக பிரதான ஒரு கோட்பாடு, நான்காவது கோட்பாடு. அது மாத்திரமல்லாமல் எங்களுக்கு தெரியும் முஃதஸிலாக்கள் பிரிந்ததுக்கான காரணமே என்ன அப்படின்னு கேட்டா இந்த அல் மன்சிலத்து பைன மன்சிலத்தை என்கிற முஃதஸிலாக்களுடைய பிரதான கோட்பாடு தான் அவர்களை இஸ்லாமிய சமூகத்திலிருந்து, குறிப்பாக இஸ்லாமிய உம்மத்திலிருந்து முஃதஸிலாக்கள் என்று அடையாளப்படுத்திய முஃதஸிலாக்கள் வேறுபடுத்தி காட்டப்பட்ட பிரதான அடிப்படையாக அல் மன்சிலத்து பைனல் மன்சிலத்தின் என்கிற அந்த கோட்பாடு இருக்கிறது. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, முஃதஸிலாக்களுடைய அந்த அல் மன்சிலத்து பைனல் மன்சிலத்தேன் என்றால் என்ன, அதனுடைய கோட்பாடுகளினூடாக இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமூகத்தை, இந்த நூற்றாண்டுல, இந்த காலப்பகுதியில எப்படியான சிந்தனைகள், எப்படியான வழிகேடுகள், தாக்கங்கள் இருக்கிறது, அன்றைக்கு அவர்கள் எப்படியான கொள்கையை சொன்னார்கள் என்று நம்ம கவனித்தோம் அப்படின்னு கேட்டா அல் மன்சிலத்து பைனல் மன்சிலத்தேன் என்றா என்ன கருத்தம், என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ரெண்டு மன்சிலா, ரெண்டுக்கு இடைப்பட்ட ஒரு நிலை. அதாவது இது குறிப்பாக நமக்கு தெரியும் முஃதஸிலாக்குடைய வரலாறு, அவர்கள் தோற்றம் பெற்றுவதற்கான காரணமே என்னன்னு கேட்டா, இந்த பெரும்பாவம் ஒரு மனிதர் செஞ்சிட்டாருண்டா, இஸ்லாத்துல ஒரு மனிதர் பெரும்பாவம் செஞ்சிட்டார் அப்படின்னு கேட்டா அவருடைய நிலைமை என்ன, உலகத்துல என்ன ஹுக்கும் அவருக்கு, அவர் முஸ்லீம் என்று சொல்றதா அல்லது காஃபிர் என்று சொல்றதா அல்லது முனாஃபிக் என்று சொல்றதா, ஃபாசிக் அதாவது பாவியாக இருக்கிறார் என்று சொல்றதா, பெரும்பாவம் செய்து விட்டார், அதாவது குஃபுர், ஒரு இறைவனுக்கு இணை வைக்கவில்லை, இறைவன் அல்லாத இன்னொரு கடவுளை வணங்கவில்லை, இவர் ஒரு பெரும்பாவம் செய்கிறார். உதாரணமாக மது அருந்துகிறார், அல்லது விபச்சாரம் செய்து விட்டார், அல்லது ஒரு புறம் பேசுகிறார், ஒரு நல்ல மனிதர் மீது வீண் பழி சுமத்துகிறார், இப்படி பெரும்பாவம் செய்து களவெடுக்கிறார். இப்படியான பெரும்பாவங்கள் செய்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனுக்கு என்ன நிலைமை? அவருக்கு நம்ம இஸ்லாத்துல என்ன சொல்லி அழைப்போம்? எங்களோட ஒரு மனிதர் வாழ்றாரு, பெரும்பாவம் செய்யறாரு, அவருக்கு என்ன சொல்லுவோம்? அவரோட ஹுக்கும் என்ன? உலகத்துல வாழ்ற நேரம் என்ன ஹுக்கும்? அவர் நாளா மறுமையில மரணிச்ச பின்னால அல்லாஹ் அவருக்கு எப்படியான தண்டனையை கொடுக்கிறான்? அந்த தண்டனையை நரகத்துல போடுகிறானா அல்லது தண்டிக்கிறானா? எவ்வளவு எந்த அளவுக்கு தண்டிக்கிறான் என்பதுதான் பிரச்சனை. அப்ப இந்த பிரச்சனையில முஃதஸிலாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, முழுக்க முழுக்க குர்ஆன் சுன்னா எதை சொல்லுகிறதோ அதற்கு மாறுபட்ட, அதற்கு வேறு முழுமையாக வேறுபட்ட ஒரு கருத்தை முஃதஸிலாக்கள் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு மனிதர் பாவம் செஞ்சிட்டாரு அப்படின்னு கேட்டா, முஸ்லீமா இருக்கிறாரு, முஸ்லீமுடைய சமூகத்துல உம்மத்துல இருக்கிறாரு, முஸ்லீம் என்கிற பெயரோட இருந்தாரு, பாவம் செஞ்சிட்டாரு, பெரும் பாவம் செஞ்சிட்டா அப்படின்னு கேட்டா, அவரே இந்த உலகத்துல வாழ்ற நேரம் அவர் முஸ்லீமாக இருக்க முடியாது, காஃபிராகவும் இருக்க முடியாது. இதுதான் இந்த ஒரு மனிதர் பாவம் செஞ்சிட்டார்னா அவருடைய நிலைமை என்னன்னு கேட்டா, அல் மன்சிலத்து பைன மன்சிலத்தேன். அப்ப சரி, அப்படியே அவர் மரணிச்சா அவருக்கு என்ன நிலைமை அப்படின்னு கேட்டா, நாளா மறுமையில நரகத்துடைய அதாவது நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்கின்ற ஒரு மோசமான நிலைமையை பார்க்கிறோம். ஆனா இது இஸ்லாத்துல, இஸ்லாமிய சமூகத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் சொல்லி காட்டியிருக்கிறார்கள் என்று பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. ஒரு மனிதர் பாவம் செய்கிற பொழுது இஸ்லாம் பாவத்துக்கான தண்டனையை உலகத்துல சொல்லிக் கொடுக்கிறது. பாவம் செய்பவர்களை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்கள் என்றே சில இடத்தில் அழைக்கிறார். பாவியாக இருக்கிற பாவத்தோடு தொடர்பட்டவர்களை மூமின்களாக அழைக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களிடத்திலே சமரசம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று மூமின்கள் பாவம் செய்த மனிதர்களையே மூமின்களாக அழைத்து அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியிலே சமரசம் செய்து கொள்ளுங்கள், அவர்களுக்காகத்தான் இந்த மாதிரி நாங்கள் கிசாஸ் அதே போல தன் குற்றப்பரிகாரங்களை ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களே அழைத்திருக்கிறான். ஆனா முஃதஸிலாக்குடைய இந்த அடிப்படை இந்த கோட்பாடை நாங்கள் பார்க்கிற நேரம் முழுமையாக இஸ்லாத்துக்கு மாற்றமான ஒரு கருத்தை, இஸ்லாத்துக்கு வேறுபட்ட கருத்தை அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகிற பொழுது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அய்யுஷ்ரக பிஹி, யார் அல்லாஹ் இணை வைக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க மாட்டான். ஆனா வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. நாளை மறுமை, இது மறுமையுடைய நிலைமை. நாளை மறுமையில ஒரு மனிதர் இணை வைக்காம பாவம் செய்கிறாரு, பாவம் செஞ்சுட்டு வந்தா நாளை மறுமையில அவருடைய நிலைமை என்ன என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு மனிதர் பாவம் செய்கிற பொழுது அல்லாஹ் நாடினால் அவர் என்ன செய்கிறான்? மன்னிக்கிறான். அல்லாஹ் நாடினால் அவர் மன்னிக்கிறான், அல்லது அவர் அல்லாஹுடைய அந்த மஷியத்து அல்லாஹுடைய தஹ்த மஷியத்தில்லா, அல்லாஹுடைய அந்த நாட்டத்துக்கு கீழால இருக்கிறாரு. அல்லாஹ் நாடினா மன்னிப்பான் அல்லது அவரை தண்டிப்பா. இந்த அளவுக்கு தண்டிப்பான்னு கேட்டா நிரந்தரமாக இவர்கள் முஃதஸிலாக்கள் ஹவாரிஜிகளை போன்றவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இல்ல நிறைய ஃபிர்கா, அதாவது ஜஹமியாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு மனிதர் முஸ்லீமாக இருக்கிறாரு, பாவம் செய்யறாரு, பாவம் செய்யறா அப்படின்னு கேட்டா அவர்கள் அதாவது முஃமினுன் காமில் ஈமான், பூரணமான ஈமானோடு இருப்பாரு. ஜஹமியாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, முஃதஸிலாக்கள் சொல்றார்கள் இவர்கள் காஃபிரும் கிடையாது முஸ்லீமும் கிடையாது. அதே நேரத்துல ஜஹமியாக்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இவர்கள் முழுமையான, இவர் காஃபிர் கிடையாது, இவர் காமில் ஈமான், ஈமான்ல அந்த உச்ச உயர்ந்த ஈமான்ல இருப்பாரு, பாவம் செய்யறாரு, அசிங்கத்தோடு இருப்பாரு, மூமினா அப்படி இருப்பவரு முழுமையான இருப்பார், முழுமையான ஈமானோடு இருப்பார் என்று ஜஹமியாக்கள் சொல்றாங்க. ஜஹமியாக்கள் இப்படி சொல்றதுக்கான என்ன காரணம், ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, இவர்கள் அதாவது இந்த முஃதஸிலாக்கள் ஏன் இப்படி சொல்றதற்கும் ஜஹமியாக்கள் இப்படி சொல்வதற்கும் காரணம் இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஈமானை பொறுத்த மட்டும் நான் ஈமான் என்றா என்ன அப்படின்றத விளங்கி வைத்திருக்கிறோம். முஃதஸிலாக்கள் ஒரு ஈமானுக்கு ஒரு தாரீஃப், ஒரு விளக்கம் சொல்லுகிறார்கள். ஜஹமியாக்கள் ஒரு தாரீஃப் சொல்கிறார்கள். ஜஹமியாக்களை பொறுத்த மட்டும் ஜஹமியாக்களை நாங்கள் கர்ராமியா, அதாவது ஜஹமியாக்களிடத்துல பல படித்தரங்கள் இருக்கிறது. அதுல ஜஹமியாக்கள் குறிப்பாக என்ன சொல்றாங்க, ஈமான பத்தி சொல்ற நேரம், யார் ஒரு மனிதர் அல்லாஹ்வை தஸ்தீக்கு பில் கல்ப், அதாவது அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வதுதான் ஈமான், அல்லாஹ் யாராவது ஏற்றுக்கொண்டோம்னு கேட்டா ஈமான் முழுமையாக இருப்பாரு. அந்த அடிப்படையில தான் யாராவது ஒரு மனிதர் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட நிலைமையில பாவம் செய்கிறாரு, அல்லாஹ்வை ஏற்று இருக்கிற அசிங்கத்தோட தொடர்பு வச்சுட்டேன்னு கேட்டா நான் காமில் ஈமான்ற முழுமையான ஈமானோடு இருப்பேன் என்று ஜஹமியாக்கள் சொல்கிறார்கள். இப்ப பாருங்க, இவரோட கருத்தின் அடிப்படையில இன்றைக்கு ஈமான் என்ற தாரீஃப்ல இன்னைக்கு எத்தனையோ ஃபிர்காக்கள் வழிகட்டு இருக்கிறத நாங்க பாக்குறோம். ஜஹமியாக்கள் என்ன சொல்றாங்க, அந்த முஃதஸிலாக்கள் என்ன ஈமான்ற தாரீஃப், ஈமான்ற வரைவு சிலாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, முஃதஸிலாக்களை பொறுத்த மட்டும் ஈமான் வந்து உள்ளத்தால செயற்பட்டு, அதாவது நாவால மொழிறது, உள்ளத்தால் ஏற்றுக்கொள்றது, எங்களுடைய அந்த ஜவாரி எங்களுடைய உடல் உறுப்புகளால் செயற்படுத்துவது. ஆனா அவங்க விடுற பிள்ளை என்னன்னு கேட்டா, எசீது என்குஸ் எசீது பித்தா என்குஸ் பில் மசியா என்கிற அந்த அந்த இந்த பகுதியை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டா இந்த மாதிரி நிலைமை தான் வரும். என்னது, யாராவது ஒரு மனிதர் அசிங்கத்தோடு பாவம் பெரிய பெரும்பாவம் செய்து விட்டால் காஃபிராகத்தான் இருப்பாரு என்கிற அந்த சிந்தனைக்கு, என்கிற அந்த பகுதி, அந்த ஹுக்கும் நாங்கள் கொடுக்கறதுக்கு காரணமே என்னன்னு கேட்டா, அடிப்படையில ஈமான்ங்கிறத சரியாக புரிந்து கொள்ளவில்லை. நம்ம குர்ஆன் சுன்னாவை தேடி பார்க்கிற நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய இடங்கள்ல ஈமானை பிரித்து காட்டி இருக்கிறத பார்க்கிறோம். ஈமானுக்கு பல கிளைகள் இருக்கிறது, ஈமானுக்கு படித்தரம் இருக்கிறது. சில நேரம் ஒரு மனிதர் எல்லா நேரமுமே அசிங்கத்தோடு இருக்க மாட்டாரு, எல்லா நேரமுமே நல்ல தொழுது கொண்டு ஈமானோடு தக்குவாவோடு இருக்க மாட்டார் என்கிறதையெல்லாம் நம்மளும் உணர்ந்து இருக்கிறோம், நம்ம கண்ணாலையும் பார்க்கிறோம். குர்ஆன் சுன்னாவும் அதனைத்தான் சொல்கிறது. ஆனா ஜஹமியாக்களை பொறுத்த மட்டும் அப்ப நாளை மறுமையில என்ன கதை, என்ன என்ன ஹுக்கும் அப்படின்னு கேட்டா, ஜாமியாக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அவர் எந்த அளவுக்கு பாவம் செய்தாரோ பாவத்தினூடாக தண்டிக்கப்படுவாரு. ஆனா முஃதஸிலாக்கள் இஸ்லாத்துக்கு முரணான ஒரு மோசமான கருத்தை இந்த சமூகத்துக்கு விதைத்திருப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கும் என்ன செய்கிறார்கள்? இன்றைக்கும் நாங்கள் அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்னு கேட்டா, சில வழிகட்ட கொள்கை, அவர்கள் சில கோட்பாடுகளை வைத்துக் கொள்வார்கள். அந்த கோட்பாடை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களை பார்த்து நீங்க காஃபிர், நீங்க வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளாத என்பதால் ஏற்றுக்கொள்ள என்பது, ஏண்டா ஒருத்தர் காஃபிராக்குவது என்பது சாதாரண ஒரு விஷயமாகிட்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு அதனை வன்மையாக கண்டிக்கிறது. பார்க்கிற நேரம் போதாமை என்பதால சுருக்கமாக சொல்லுகின்றேன். ஒரு மனிதரை காஃபிர் என்று சொல்வதுல மிக கவனமாக இருக்கணும். அதுல எந்த அளவுக்கு நிபந்தனை இருக்கிறது. ஒரு மனிதரை நம்ம காஃபிர் என்று சொன்னா எப்படி நம்ம சொல்வது? அல்லாஹ் ஏற்று இருக்கிறாரு, ஏற்கிற மனிதர் அல்லாஹை நம்பி இருக்கிறாரு, பள்ளிக்கு வராரு, தொழுறாரு. அப்படியான ஒரு மனிதரை காஃபிர் என்று சொல்வதற்கு இஸ்லாம் வன்மையாக கண்டித்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு அந்த எச்சரிக்கையை கொடுக்கிறது என்பதெல்லாம் நம்ம கவனிக்கிறோம். ஆனா இன்னைக்கு சாதாரணமாக ஒரு கொள்கையை, நம்ம வழிகட்ட கொள்கையை நம்மளுக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டு யாரெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களை காஃபிர் என்று சொல்லுகின்ற இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். நம்ம இன்றைய காலத்துல கூட இந்த தாக்கத்தை பார்க்கிறோம். உதாரணமாக இந்த சூனியம், சிஹிர் என்கிற விஷயத்துல இன்றைக்கு யாரெல்லாம் அந்த சிஹிரை அவர்களுடைய அந்த அந்த கோட்பாடை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் அல்லாதவர்கள் எல்லாம் காஃபிராகிற ஆக்கின்ற நிலைமையை பார்க்கிறோம். அது மாத்திரம் கிடையாது, இன்றைக்கு ஜமாத்துல் முஸ்லிமீன் என்ற ஒரு இயக்கம் இருக்கிறார்கள், என்கிற ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். நம்ம ஜமாத்துல் முஸ்லிமீனை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை அவர்கள் எல்லாம் காஃபிர். அப்ப பாருங்க, இன்றைக்கு இவர்கள் இன்றைக்கு சாதாரணமாக சொன்னாலும் கூட அன்றைக்கு முஃதஸிலாக்களுடைய வழிகட்ட சிந்தனை, வழிகட்ட கோட்பாடு, அதனூடாகத்தான் இன்றைக்கு குறைக்கும் இந்த தாக்கம் இருந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை நாம் கவனிக்கலாம். அதே நேரத்துல கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, முஃதஸிலாக்களுடைய கடைசி கோட்பாடு, கடைசியான அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டா, அல் அம்ரு பில் மஅரூஃப் வன் நஹ்யு அனில் முன்கர். அதாவது நல்ல விஷயங்களை ஏவுவது, கெட்ட விஷயங்களை தவிர்ப்பது, தடுக்கப்பட்ட விஷயங்களை தவிர்த்து கொள்வது. இது வந்து முஃதஸிலாக்களுடைய ஒரு மிக முக்கியமான கோட்பாடு, ஒரு நம்ம கோட்பாடு ஒரு அடிப்படையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையை வைப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஒரு மனிதன் ஒரு முஸ்லீமாக இருந்துட்டா, முஸ்லீம் என்று வந்துட்டாலே என்ன அர்த்தம்னு கேட்டா, நல்லதை சொல்லிக் கொடுக்கணும், தீயதை கண்டா தடுக்கணும். அது முஸ்லீம்கள் இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை நம்ம அடிப்படையாக ஆக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முஸ்லிமுடைய பண்பு, ஒரு முஃமினாக வாழ்கின்ற மனிதன் கண்டிப்பாக அதை எடுத்து நடக்கிற பொழுதுதான் முஃமினாக மாறுகின்றான். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, ஏன் இவர்கள் இதனை அடியாக காயிதாக அல்லது உசூலாக ஆக்கியிருக்கிறார்கள் என்று நம்ம கவனிக்கிற பொழுது நம்ம தெளிவாக புரிந்து கொள்கின்ற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இதனூடாக இந்த சமூகத்திற்கு அவர்கள் சொல்லிக் கொடுக்கிற மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு இமாம் இருக்கிறாரு, ஒரு ஆட்சியாளர் இருக்கிறாரு. ஒரு ஆட்சியாளர் இருக்கிற பொழுது எப்போ ஒரு ஆட்சியாளருக்குன்ற ஒரு கட்டுப்பாடு இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கிறது. அவர் ஆட்சி கீழால ஆட்சி செய்யப்படுகின்ற மக்கள் இருப்பார்கள். அந்த மக்களுக்கும் இஸ்லாமை பொறுத்த மட்டும் இஸ்லாம் சில கட்டுப்பாடுகளை போதிக்கிறது. ஒரு ஆட்சியாளர் ஆட்சி செய்கிற பொழுது ஆட்சிக்கு கீழால இருக்கிற மக்கள் இருக்கிறார்களே, அவர் ஆட்சி கீழால இருக்கிற மக்கள் எப்படி வாழ வேண்டும், என்ன அடிப்படையில வாழ வேண்டும், எப்பொழுது அவரோடு போராட்டம் செய்ய வேண்டும், எந்த அடிப்படையில போராட்டம் செய்வது, எப்பொழுது போராட்டம் செய்யக்கூடாது, எப்படி கட்டுப்படுவது என்பதையெல்லாம் இஸ்லாம் கவனிக்கிறது. ஆனா நம்ம ஏற்கனவே பார்த்தோம் என்னன்னு கேட்டா, முஃதஸிலாக்குடைய கொள்கை எங்கிருந்து வந்தது, அது அடிப்படை என்ன அப்படின்னு நம்ம கவனிக்கிற நேரம், முஃதஸிலாக்களை பொறுத்த மட்டும் தாங்களே கொள்கையை உருவாக்கின மக்கள் கிடையாது. தாங்களே அவர்களுக்குள்ளே கொள்கைகளை உருவாக்கி அந்த கொள்கையின் அடிப்படையிலே பயணித்தவர்கள் கிடையாது. ஆனா அவருடைய கொள்கையெல்லாம் நம்ம பார்க்கிற பொழுது மேலே, அதாவது இதுக்கு முன்னால வழிகட்ட கொள்கை இருக்கிறார்களே, ஹவாரிஜிகள், ஷியாக்கள், அதே போல அஷாயிராக்கள், மாத்துரு, இந்த மாதிரி இவங்களிடத்திலிருந்து கொள்கை எல்லாம் கோர்வையாக ஒன்று சேர்க்கப்பட்டவர்கள் தான் முஃதஸிலாக்கள். இது முஃதஸிலாக்கள் மாத்திரம் கிடையாது, வழிகட்ட எல்லா பிரிவுகள்டையும் நாம் பார்க்கலாம். என்னது, ஒன்றோடு ஒன்று ஏதோ ஒரு வகையில் ஒன்றுபட்டு இருக்கிறது என்கிற செய்தி நம்ம கவனிக்கிறோம். அந்த அடிப்படையில நம்ம பார்க்கிற ஒரு விஷயம்தான் இந்த அல் அம்ரு பில் மஅரூஃப் வன் நஹ்யு அனில் முன்கர். இதன் ஊடாக இந்த சமூகத்துக்கு சொல்லிக் கொடுக்கிற விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு இமாம் ஆட்சியாளர் இருக்கிறாரு, ஆட்சியாளர் பாவம் செய்கிற பொழுது, அல்லது ஆட்சியாளர் அநியாயக்கார ஆட்சியாளராக இருக்கிற நேரம், அல்லது ஆட்சியாளர் பெரும்பாவம் அவர் செஞ்சிட்டாரு, அவர் பெரும்பாவம் செஞ்சிட்டாருன்னு கேட்டா அவருக்கு எதிராக போராடுவது, அவருக்கு எதிராக நல்லது சொல்லி கொடுக்கிறோம் என்ற பேர்ல அவருக்கு ஆட்சியாளரை ஆட்சி இருந்து கவிர்த்தி புதிய ஆட்சியை உண்டு பண்ணுவது, இப்படியான வழிகட்ட கொள்கையிலே இந்த மாதிரியான சிந்தனை, இந்த மாதிரி சிந்தனையை சொல்வதற்காகத்தான் இவருடைய அகீதா, இவருடைய மன்ஹஜுடைய அந்த அடிப்படை, இந்த உசூலுடைய அடிப்படை என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி ஆட்சியாளருக்கு எதிராக போராட்டம் செய்வது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தெளிவாக சொல்லிக் கொடுக்கிற பொழுது, ஆட்சியாளருக்கு எதிராக எப்ப போராட்டம் செய்யலாம், ஒரு ஆட்சியாளர் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொல்வதோட, ஆட்சி கீழால் இருக்கிற மக்கள் ஒரு ஆட்சியாளரிடத்துல அநியாயத்தை பார்க்கிறார்கள், ஆட்சியாளரிடத்திலே மோசமான நடவடிக்கைகளை பார்க்கிறார்கள், எப்ப போராட்டம் செய்யலாமா என்று நாங்கள் கவனிக்கிற பொழுது, கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இஸ்லாம் அல் குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கிற விஷயம், ஆட்சியாளருக்கு கட்டுப்படுவதற்கான எந்த அளவுக்கு கட்டுப்படுவதற்கான முக்கியத்துவம் என்ன, எந்த அளவுக்கு ஆட்சியாளரை கட்டுப்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அதி உல்லாஹ வ அதி உர் ரசூல், அல்லாஹ் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள், உலில் அம்ரி மின்கும், உங்களுக்கு யாராவது ஆட்சியாளராக உங்களுக்கு பொறுப்பதிகாரிகளாக இருக்கிறார்களே அவர்களுக்கும் கட்டுப்படுங்கள். ஃபைன் தனாசஅதும், ஏதாவது உங்களுக்குள்ள இஹ்திலாஃப் முரண்பாடு வந்துவிட்டா ஃபருத்தூஹு இலல்லாஹ் இலல்லாஹி வ ரசூல், அதாவது அல்லாஹ்வின்பாலும் அவருடைய தூதன்பாலும் நீங்கள் சென்று விடுங்கள், மீண்டு விடுங்கள் என்று இஸ்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிறத பார்க்கிறோம். இன்னும் எந்த அளவுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டா, ஆட்சியாளர் எந்த அளவுக்கு கட்டுப்பட வேண்டும், அவருடைய அந்த அவருடைய கட்டுப்பாடை ஆட்சியாளருக்கு எந்த அளவுக்கு கட்டுப்படுவதன் முக்கியத்துவத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிற பொழுது, நீங்கள் ஆட்சியாளருக்கு கட்டுப்படுங்கள், எந்த அளவுக்கு கட்டுப்படுங்க என்று கேட்டா, வஇன் தரப பஹ்ரிக, உன்னுடைய முதுவின் வந்து அடிச்சாலும், அதாவது உங்களை வந்து அநியாயம் செய்கிறாரு, அநியாயப்படுத்துகிறாரு, வஹத மாலிக்க, உங்களுடைய பொருளாதாரத்தை எடுக்கிறாரு, இந்த அளவுக்கு ஒரு ஆட்சியாளர் இந்த மாதிரி செஞ்சாலும் கூட ஆட்சியாளர் அந்த பொறுமையாக ஆட்சியாளரிடத்திலே கட்டுப்படுவது, முஸ்லிம் ஆட்சியாளர் இருக்கிறாரே அவருக்கு கட்டுப்படுவதை இஸ்லாம் இந்த வலியுறுத்தி சொல்லி இருக்கிறது. நான் முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில இந்த செய்தியை பார்க்கலாம். ஆக இப்படி இஸ்லாத்தை பொறுத்த மட்டும் ஒரு ஆட்சியாளர் அநியாயமாக இருக்கிறாரு, அவருடைய குஃப்ரை தெளிவாக நம்ம பார்க்காத வரைக்கும் அவர் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறாரு, மோசமா மக்களை வழிநடத்துறா அப்படின்னு கேட்டா, இஸ்லாமிய ஆட்சியின் பின்னாலே நம்ம பிரிஞ்சு போறோமே, அது மிகப்பெரிய இஸ்லாமிய வரலாற்றுல நமக்கு தெரியும். ஹவாரிஜிகளால் ஏற்படுத்தப்பட்ட ஃபித்னா, முதலாவது ஃபித்னா அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, உஸ்மான் ரலியல்லாஹு ஏன் கொலை செஞ்சதுக்கு காரணமே என்னன்னு கேட்டா, ஹவாரிஜிகள் தான் கொலை செஞ்சது. கொலை செஞ்சதுக்கான காரணம் எல்லாம் என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி காரணங்களை சொல்லி இவர்கள் கொலை செய்வது அந்த உஸ்மான் ரலியல்லாஹு கொலைக்கு பின்னால எந்த அளவுக்கு இஸ்லாமிய உம்மத்துல ஃபித்னாக்கள் உண்டாகிச்சுது, எந்த அளவுக்கு வழிகேடுகள் உண்டாகிச்சுன்னு கேட்டா, அதற்கு பின்னால பல யுத்தங்கள் சஹாபாக்களுக்குள்ளாலே யுத்தம் வருவதற்கான காரணம் எல்லாம் என்ன என்று நாங்க பார்க்கிற நேரம், கண்டிப்பாக இந்த அந்த இமாமத்திலிருந்து பிரிஞ்சு போறது, இமாம் ஒரு ஆட்சியாளர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற நேரம் அவருக்கு எதிராக போராடி அவருடைய ஆட்சியை வீழ்த்தி அவர்களை கொலை செய்வது. அதனால்தான் இஸ்லாம் சொல்லி காட்டுகிற பொழுது ஆட்சியாளருக்கு எதிராக போராட்டம் செய்வதில் கவனமாக இருக்கணும். தெளிவா சிறுக்க இணை வைப்பை பார்க்கிற நேரம் கூட பார்க்காத வரைக்கும் இமாம் அதாவது இப்னு உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிற நேரம், ஆட்சியாளருக்கு எதிராக நீங்க என்ன செய்ய வேண்டாம், போராட்டம் செய்ய வேண்டாம். அவர்களிடத்துல குஃப்ரை பார்த்தா நீங்க அவரை வழிபடாம இருங்க, ஆனா போராட்டம் செய்யாதீர்கள். போராட்டம் நம்ம உருவாக்கிட்டோம், ஏன் இதற்கு இதுல ஹிக்மத் என்ன, ஏன் போராட்டம் ஒரு மோசமான ஆட்சியாளருக்கு எதிராக நான் போராட்டம் செய்யக்கூடாதுன்னு கேட்டா, நம்ம போராட்டம் செஞ்சிட்டோம், அப்படி போராட்டம் செய்யறோம்னு வைங்க, ஒரு மனிதர் இருக்கிறார், ஆட்சியாளர் இருக்கிறாரு, மோசமா இருக்கிறாரு, அந்த அவருக்கு எதிராக போராட்டம் செஞ்சா அந்த இஸ்லாமிய சமூகம் பிளவுபடுகிறதாங்க. இஸ்லாமிய சமுதாயம் ரெண்டாக உடைக்கப்படுகிறது. அது மாத்திரம் கிடையாது, பல மனிதர்கள் பல ஆட்சியாளர்கள் உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். உஸ்மானிய அப்பாசிய ஆட்சி காலத்துல கடைசி பகுதியில பல சிற்றரசுகள், அதே நேரத்துல உஸ்மானியர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல சிற்றரசுகள் உருவாகுவதெல்லாம் எப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் போராட்டம் செய்வதனால இஸ்லாமிய சமூகம் பிளவுபடுகிறது என்கிற செய்தியை நாம் கவனிக்கிறோம். ஆக அப்ப இவர்கள் இவருடைய அந்த ஐந்தாவது அக்கீதா, அந்த காயிதா அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டா, அல் அம்ரு பில் மஅரூஃப் வன் நஹ்யு அனில் முன்கர். இது எங்க பயன்படுத்துறதுன்னு கேட்டா, நம்ம பக்கத்துல இருக்கிற சொல்றதை விட ஆட்சியாளருக்கு எதிராக பயன்படுத்துவது, ஆட்சிக்கு எதிராக நாம் பிரிஞ்சு போறது என்பதைத்தான் சமூகத்துக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அப்ப முஃதஸிலாக்களுடைய கடைசி வகுப்பு இதுதான். அவருடைய அடிப்படையான ஐந்து அக்கீதாக்களை அடிப்படையில் பார்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையினூடாக இவர்களின் சமூகத்துக்கு எப்படியான வழிகேட்ட சிந்தனைகளை சொல்லிக் கொடுக்கிறார்கள். இப்படி இன்றைய நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கிறோமே, இந்த காலத்துல எந்த மாதிரி தாக்கம் இருக்கிறது என்பதை நாங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்துல அவருடைய தோற்றம், வளர்ச்சி, எப்படி தோற்றம் பெற்றார்கள். அன்றைக்கு அப்பாஸ் ஆட்சி காலத்துல தனியான அரசாங்கம் செய்த அந்த முஃதஸிலாக்கள் இன்றைக்கு நான் முஃதஸில் என்று சொல்லுகின்ற அளவுக்கு கூட ஒருத்தரும் இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழிகேட்டை எப்படி ஆக்கியிருக்கிறான். ஆனா அவருடைய அந்த அடிப்படை இருக்கிறது, ஐந்து அடிப்படைகள். அந்த அடிப்படையினூடாக ஒரு சில மனிதர்கள் இருக்கிறார்கள், ஒரு சில இடங்கள்ல ஒரு சில மனிதர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல இன்றும் நவீன காலத்துல என்ன தாக்கம் அப்படின்னு கேட்டா, மத்ரஸத்துல் அக்லானியா, அதாவது புத்தியை பயன்படுத்தக்கூடிய ஆய்வு செய்யக்கூடிய மேற்கத்திய சிந்தனைகள் இன்றைக்கு பல உருவாகுவதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டா, அது முஸ்தசிரிக்குன்கள், அதே போல சில மேற்கத்தியவாதிகளுடைய அந்த கஸ்வல் ஃபிக்கரி, அதாவது சிந்தனை ரீதியான புரட்சி, இதுக்கெல்லாம் என்ன அடிப்படை, யார் வித்துட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா முஃதஸிலாக்கள் என்பதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இப்படியான ஃபிர்காக்கள் இந்த மாதிரி வழிகட்ட கூட்டங்களை நாங்கள் விளங்குவதோடு மாத்திரமல்லாம நம்முடைய கொள்கையிலே உறுதியாக இருக்க வேண்டும். கொள்கையை இன்னும் தெளிவு பெறக்கூடிய நன்மக்கள் அல்லாஹ் ஆலமீன் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்கிற செய்தியோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.